எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள் எதிர்கட்சின்னு பார்க்காமல் ஆளுங்கட்சி இருக்கின்றார்கள். அந்த பஸ் நிலையத்தையும் கலைஞர் அறிவுசாரா நிலையத்தையும் திறப்பதற்காக வந்திருக்கின்ற நம்மளுடைய தமிழ்நாடு மூத்த அமைச்சர்கள் ஒருவரான நகராட்சி குடிநீர் வழங்கத்துறை அமைச்சர், நாங்கெல்லாம் பெரிதும் மதிக்கக்கூடிய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் நேரு அவர்களே, நம்மளுடைய சேலம் மாவட்டத்திற்கு அமைச்சர் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ கணபதி அவர்களே, தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆர் மணி அவர்களே, இன்னும் வருகை தந்திருக்கின்ற அரசு டிஆர்ஓ அவர்களே, மேயர் அவர்களே, அண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர்களே, மேட்டூர் நகரமன்ற தலைவர் சந்திரா அவர்களே, நம்மளுடைய மாநகராட்சியினுடைய துணை மேயர் சாரதா தேவ் அவர்களே, சப் கலெக்டரா இருந்து இன்னைக்கு அசிஸ்டன்ட் கலெக்டராக மேட்டூரிலிருந்து பதவி உயர்வு பெற்று வந்திருக்கின்ற நம்மளுடைய பொன்மணி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான மேட்டூர் மக்கள் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமை மிக்க மேட்டூர் மக்களுக்காக பல காலகட்டத்தில் தமிழ்நாடு அரசு நிதி நெருக்கடி இருந்த போதும் மேட்டூருக்கும் எடப்பாடிக்கும் ஆறு கோடி ரூபாய் திட்டத்தில் சிறப்பு பேருந்து நிலையத்தை அமைத்து மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிய அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு வந்ததுமில்ல, பத்து முறை மேட்டூர் மக்களுக்காக அவர் அண்ணன் நேரு அவர்கள் மேட்டூருக்கு வருகை தந்திருக்கிறார்கள். திருச்சியிலிருந்து பொறுப்பு. ஆக மேட்டூர் மக்கள் இன்றையிலிருந்து இந்த பஸ் நிலையத்தை அனைத்து பஸ்ஸும் இந்த இடத்தில் இன்னைக்கு மத்தியானத்திலிருந்து இந்த பஸ் நிலையம் இயங்கும். அப்புறம் முன்னாடி ஈபி இடம் ரெண்டரை ஏக்கரா இருந்தது, ஐம்பத்தஞ்சு வருஷமா முழு முளைச்சிருக்குது மேட்டூர்ல. அதை நம்ம மேட்டூர்ல இருக்கிற நகர பேருந்து வழியில நிறுத்தி பல்வேறு இடங்களுக்கு ஆளாச்சு. அதையும் பழைய ஆட்சி தலைவர் கார்மேகர் அவர்களிடமும் இபி சேர்மன் சொன்னோம், வேலையாகல. அப்புறம் பொறுப்பு அமைச்சர் நேரு அவர்களிடமும் சொன்ன நான், ஆனா என்னன்னா இது நடுவூர்ல முள்ளு முளைச்சிருக்குது, பஸ் நிறுத்துறதுக்கு இடத்த சொன்னோம். உடனே அமைச்சர்கிட்ட சொல்லி இந்த இடத்தை வாங்கி கொடுத்திருக்காரு. நம்மளுடைய போக்குவரத்து துறை பி எம் அவர்களும் எம்டி அவர்களும் இந்த பஸ் நிலையத்தில் வந்து பஸ் போகட்டும், மீதி இருக்கிற ரெண்டரை ஏக்கராவில் மீதி இருக்கிற பஸ் ரோட்டில் நிறுத்தாம அந்த இடத்துல நிறுத்துவதற்கு நம்மளுடைய மாவட்ட அமைச்சர் அவர்கள் அனுமதி வழங்கப்படுகிறது என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இது இல்லாம மேட்டூர்ல இருந்து பவானிக்கு நெடுஞ்சாலைத்துறையில நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரோடு போட்டாங்க. அன்னைக்கு பாருங்க, தொப்பூர் கிட்ட டோல்கேட் போட்டிருக்காங்க.
தொப்பூர் கிட்டையும் சிங்கம்பட்டிக்கு டோல்கேட் போறாங்க, பத்தடி அகலப்படுத்தி மேட்டூர் எந்த வண்டி போனாலும் அதுல ஐநூறு முந்நூறு வரை இருந்து மக்களுடைய வரி சுமையை ஏத்துறாங்க. நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர் முதலமைச்சரிடம் சொல்லி அந்த டோல்கேட்டை அகற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்களையும் பொறுப்பு அமைச்சர்களையும் நம்மளுடைய சுற்றுலா அமைச்சர்களையும் கோரிக்கை வைக்கின்றேன். நம்மளை போன மாசம் நான் டெல்லிக்கு போனோம், போக்குவரத்துறை அமைச்சர் பார்த்தோம். போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களே, பத்தடி மேட்டூர்ல இருந்து பவானி வரையும் அகலப்படுத்திட்டு எங்க மக்களை சுரண்டுவதற்கு நீ என்ன காரணத்துக்கு நீங்க போட்டீங்க அகற்றுன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லி தபால கொடுத்துறோம். மத்திய அமைச்சர் பரிசீலனை செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது, இப்ப பாருங்க, தொடர்ந்து மும்மொழி கொள்கை மூன்று மொழி கொள்கையை எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களும் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் எதிர்கட்சி தலைவர் சேர்ந்து எதிர்க்கிறோம். மத்திய அமைச்சரை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், தமிழ்நாடு மக்களுக்கு தமிழ்நாடு ஆட்சி செய்கிறவர்கள் அந்த மாணவர்களுக்கு என்ன தேவை, என்ன கல்வி தேவைன்னு முடிவு பண்ணுவாங்க. அதை ஏன் நீங்க திணிக்கிறீங்க? ஒரு சுமூக உருவ இல்லாதனால ஐயாயிரம் கோடி வழங்க முடியாதுன்னு சொல்றீங்க. நீங்க என்னத்துக்கு சொல்றீங்க? யாரை கணக்கு வச்சு சொல்றீங்க? எந்த இயக்கத்தை கணக்கு வச்சு நீ சொல்றீங்கிறது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே மத்திய கல்வி அமைச்சர் அவர்களே, அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து கட்சியும் முன்மணி இந்த கல்விக் கொள்கையை எதிர்க்கின்றோம். ஆகவே ஐயாயிரம் கோடியை நீங்கள் உடனடியாக தமிழ்நாட்டுக்கு கொடுங்கள். தமிழ்நாட்டினுடைய மோதல் போக்கை கையை விட்டு தமிழ்நாட்டில் அனைத்து மக்கள் எட்டு கோடி மக்களுக்கும் நீங்கள் ஆதரவாக இருக்கணும். மக்கள் உங்க மேல வெறுப்பா இருக்கிறார்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த இடத்தை திறப்பது நாங்கள் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். பல்வேறு திட்டத்தில் சொல்லியிருக்கோம். நேரு அவர்கள் எந்த கட்சிக்காரர் எந்த எம்எல்ஏ போனாலும் சரி உடனடியாக வாங்கி பார்த்துட்டு அது நியாயமா இருந்தால் சேலம் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் அத்தனை மக்களுக்கும் அவர் பதவி பிரமாணம் எடுத்திருக்கார், சத்திய பிரமாணம் எடுத்திருக்காங்க. அந்த வகையில் அனைவருக்கும் கோரிக்கையை நிறைவேற்றி வருகின்ற மூத்த தலைவர் வரிசையில் இருக்கின்றவர் அண்ணன் நேரு அவர்கள். அவரை நாங்கள்லாம் பாராட்டுகிறோம். முதலமைச்சர் பாராட்டு சான்றிதழ் வழங்கணும். இது மாதிரி மூத்த அமைச்சர் நல்லா செய்யறாரு. நாங்க பேசுறோம், சட்டமன்றத்தில் பேசுவோம். இதுல முதலமைச்சர் உங்கள் தொகுதி முதலமைச்சர் திட்டத்தில் ஒன்றுதான் பண்ணியிருக்காங்க. அறிவுசாரா மையம் கட்டிருக்காங்க. வீரக்கல் புதூர் பிஎன் பட்டி பன்னெண்டு கோடி சட்டமன்றத்தில் பேசினேன். நில நிலம் ஒதுக்கலன்னு சொல்லி நம்ம அண்ணன் நேரு அவர்கள் சொன்னாங்க. அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். கூனாண்டியூர் கூட்டு குடிநீர் திட்டம் பள்ளிப்பட்டி கூனாண்டியூரை அவர் நிறைவேற்றணும். குளத்தூருக்கு நீரேற்று முறையில கொடுக்கணும். ரெண்டாவது பட்டா. அடுத்த மாசம் நம்ம மேட்டூருக்கு ஆயிரத்தி ஐநூறு பட்டா இலவச பட்டா தமிழ்நாடு அரசால் வழங்கப்படுகிறது என்பதை பெருமையுடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுல நம்ம சொன்ன வருவாய்த்துறை அமைச்சர் நம்ம கூப்பிட்டு சொல்லியிருக்கிறோம், ஐயாயிரம் பட்டா கொடுக்கணும், ஆயிரத்தி ஐநூறு பத்தாது ரெண்டாயிரம் பட்டா கொடுக்கணும்னு சொன்னோம். அத நம்ம உள்ளூர் அமைச்சர் ராஜேந்திரன் அவரோட சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னாரு. ஏப்ரல் மாசம் அனுமதிக்கப்பட்ட யார் யார் பத்து வருஷத்துல வீடு கட்டிருக்காங்களோ இப்போ ஏப்ரல் மாசம் அடுத்த மாசம் மேட்டூருக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுல அனுமதிக்கப்பட்ட, நீங்க உடனே வந்து குறை சொல்லக்கூடாது, எம்எல்ஏவையோ அமைச்சரையோ அரசையோ குறை சொல்லக்கூடாது. எங்கெங்க அனுமதிக்கப்பட்டது ஓட போற மக்களை பண்ணா கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு பட்டா கொடுக்கல, இது சரியில்லை, எம்எல்ஏ சரியில்லை, ஆட்சி சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. அரசு அனுமதிக்கப்பட்ட இடத்துல பத்து ஆண்டுகளுக்கு மேல வீடு கட்டி கொடுத்திருந்தால் பட்டா. தமிழ்நாடு அரசு ஏப்ரல் மாதத்திலிருந்து அனைவருக்கும் சேலம் மாவட்டத்தில் பட்டா வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோட இந்த இடத்தில் நான் தெரிவித்த கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுல ஒன்றியம், எம்எல்ஏ, எம்பி என்று சொல்லி ஏழை மக்களுக்கு ஒரு பைசா வாங்காமல் பட்டா மேட்டூர் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது வழங்குவாங்க, நம்ம அமைச்சர் உத்தரவு. ரெண்டாவது, இந்த மேட்டூர் தருமல்ல இருந்து கழிவு நீர் வருது, அதை தடுக்கணும். அமைச்சர் அவர்கள் எங்களால் வாழ முடியல, தடுக்கணும். முதலமைச்சர்கிட்ட பேச போறோம். ரெண்டாவது, வைகை ஆத்துல வைகை ஆத்துல பசுமை தீர்ப்பாயத்தில் அந்த கழிவு நீர் கொட்டக்கூடாதுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு போட்டிருக்காங்க. அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கழிவு நீர் கழிவுகளை மேட்டூர் ஆற்றில் கொட்டி துர்நாற்றம் ஏற்று நோய்வாய்ப்படுகிறது. நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் மூத்த அமைச்சர் அவர்களும் ஆட்சித்தலைவர்கள் உத்தரவு போட்டு ஒரு கழிவு கூட மேட்டூர் ஆற்றில் கொட்டாம வகையில் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கின்றேன். மேச்சேரியில தொழிற்பேட்டை, ஒரு தொழிற்பேட்டை அமைக்கணும்னு சொல்லி சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க. அதையும் தாமதமா இருக்கிறது அறிவிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டோம். நம்மளுடைய கோட்டையூர் வந்து ஒட்டனூர் இருநூத்தி ஐம்பது கோடி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் மேம்பாலம் அமைத்திருக்கிறார்கள். இருநூத்தி ஐம்பது கோடி அண்ணன் ஜி கே மணி அவர்கள் கோரிக்கை, எனது கோரிக்கை, பொறுப்பு அமைச்சர் அண்ணன் நேரு அண்ணனுடைய கோரிக்கை. அவரும் இந்த பாலத்தை கட்டணும்பா, என்னோட காலத்தில் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாரு. அதை நான் நேத்து ஆமா சட்டமன்றத்துல நம்ம அண்ணன் ஏவா வேலு அவர்களும் கேட்டேன், டிபிஆர் ரெடி ஆயிடுச்சு, அந்த பாலத்தை கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த திட்டத்தில் இதையெல்லாம் கட்ட வேண்டும் என்று உங்களுடைய அன்பான கேள்வியை கேட்டுக்கொள்கின்றோம். என்னோட கோரிக்கையை நம்மளுடைய உபரிநீர் திட்டத்தில் உபரிநீர் திட்டத்தில் மேச்சேரிக்கு அஞ்சு ஏரிக்கு நம்மளுடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அவங்களுக்கும் அமைச்சு கொடுக்கணும். அதே மாதிரி போக்குவரத்து துறை, சேலத்திலிருந்து சேலங்கம் வழியா எந்த பஸ்ஸும் போகல, அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போகுது. சேலங்கம் வழியா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் விட்டா அரசாங்கத்துக்கு வருமானம் வரும், மக்களும் ஒரு இரண்டு கிலோமீட்டர் செல்ல மாட்டாங்க. மூத்த அமைச்சர் கட்டாயம் அதை அந்த பஸ்ஸை வந்து அந்த பக்கம் ஒண்ணும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் மேச்சேரி மேச்சேரிக்கு தனி தாலுகா சென்ற ஆட்சியில் அறிவிக்கப்பட்டு முடிச்சிருந்தா ரெண்டு நிமிஷம். ஆமா, அது நீங்க தான் இல்ல அண்ணா ஏற்கனவே போக்குவரத்து அமைச்சராக இருக்கும்போது அந்த பஸ் போச்சு, இப்ப நிறுத்திருக்காங்க. அதை விட சொல்லி அறிவிக்கிறாங்க. அவர் போக்குவரத்து அமைச்சராக இருக்கும்போது அறிவிச்சாங்க. நம்மளுடைய இந்த பகுதியில பல்வேறு மேட்டூர் ரெண்டாக பிரிச்சு மேச்சேரியை தனி தாலுகாவா அறிவிக்கணும். சென்ற ஆட்சியில் வந்து காளையாம்பட்டி கொண்டு போயிட்டாங்க. ஒன்றரை லட்சம் பேர் மேச்சேரியில் இருக்காங்க. மூத்த அமைச்சர் அவர்கள் மேச்சேரியை தனி தாலுகாவா அறிவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேச்சேரி காவல் நிலையத்தை இரண்டாக பிரித்து புறக்காவல் நிலையம் புறக்காவல் நிலையம் அமைக்கணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு பல்வேறு கோரிக்கை இருக்குது. நிறைய அமைச்சர் எல்லாம் பேசுறாங்க. இந்த மேட்டூர் மண்ணிற்கு இரண்டு அமைச்சர் வந்திருக்காங்க. இரண்டு அமைச்சர் வந்திருக்காங்க. மேட்டூர் பூங்காவை மூடிவிட்டு தூக்கணாம்பட்டியில் பூங்கா அமைத்து படகு சவாரி விடணும்னு சொல்லி சுற்றுலா அமைச்சர்கிட்ட நான் ஏற்கனவே சொன்னேன். சுற்றுலா படகு சவாரி விடணும். பழைய அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்கள் சாத்தியக்கூறு இருக்குதுன்னு சொன்னாரு. சேலம் அமைச்சர் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. அந்த அமைச்சர் மேட்டூர் அணை பாதுகாப்பு நலன் கருதி மேட்டூர் அணை மூடணும். மேட்டூர் அணைக்கு அச்சுறுத்தல் இருக்குது. ஏற்கனவே டேமுக்கு மேல கார் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இந்தியாவில பெரிய இரண்டாவது அணை. ஆனா நேரு அவர்கள் கூட மேல கார்ல போறதில்லை, மதிச்சு நடக்கிறார் என்பதை சொல்லி இந்த சுற்றுலா அமைச்சர் பாலமலைக்கு மலைவாழ் மக்களுக்கு ரோடு போடணும். பத்திரகாளி அண்ணன் போட்டாச்சு, அண்ணன் தான் தொடங்கி அண்ணன் வந்து பாலமலைக்கு இருபத்தி ஏழு கோடிக்கு அவர் தான், அவரும் கலெக்டரும் தொடங்கி வச்சாங்க. இந்த பக்கம் பெரிய குளம்னு சொல்லி ஒண்ணு இருக்குது. அமைச்சர் நேரு அவர்கள் தான் இருபத்தி ஏழு கோடிக்கு போட்டிருக்காங்க. மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. தொடங்கி வச்சோம் பெரிய குளம்னு சொல்லி அந்த இடத்துல ரோடு போடுன்னு சொல்லி அன்போடு கேட்டு, நீங்க எல்லாம் சேலம் மாவட்டத்துல பொறுப்பு அமைச்சர் இல்லைன்னு கை வைக்கலாம்னு நினைச்சுடாதீங்க. கை விரிச்சிட்டு போயிடலாம் நினைக்க. மூத்த அமைச்சர் நீங்க, உங்களுக்கு மேட்டூர் நகராட்சி இருக்குது, வேர்க்கல் புதூர், பிஎன்பட்டி, குளத்தூர், மேச்சேரி நாலு பேரூராட்சி இருக்குது. கிட்டத்தட்ட உங்க கண்ட்ரோல்ல ஒன்றரை லட்சம் மக்கள் ஒன்றரை லட்சம் மக்கள் வாழ்றாங்க. ஆக நாங்கெல்லாம் உங்களை முதலமைச்சர் எப்படி மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களை மதிக்கிறோம். நீங்கள் செய்வீர்கள். எங்க ஊருக்கு தனி கவனம் செலுத்து. ரெண்டாவது, ஏற்கனவே அமைச்சர் அவர்களே இந்த மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட்ல கடை வச்சு பொழைச்சாங்க. நீங்க கட்டுமானம் பண்ணி இருக்கும்போது கடைக்காரர் காலி பண்ணிட்டாங்க. அவர்களுக்கே கடையை பத்து பெர்சன்ட் உயர்த்தி எங்க மக்களுக்கு எந்த ரெக்கமெண்டேஷன் இல்லாம யார் யாருக்கு கடை வச்சு பொழைச்சாங்களோ அவர்களுக்கு நீங்கள் தாய் உள்ளத்தோடு கடையை ஒதுக்க வேண்டும் என்று அன்போடும் பண்போடும் உங்களையும் முதலமைச்சரையும் நான் கேட்டுக்கொண்டு மேட்டூருக்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர், என் மூத்த அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களையும் பொறுமையாக இருந்து முதலமைச்சர் இதயத்தில் நீங்காத இடம் பிடிச்ச அமைச்சராகி பொறுமையா இருந்து முதலமைச்சர்கிட்ட இதயத்தில் இடம் பிடிச்சி பெரிய மாவட்டத்திற்கு சுற்றுலா அமைச்சரான நம்மளுடைய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, இந்த பகுதியில மாவட்ட செயலாளராக பயங்கர வீரமாக எந்த எதிர்பார்ப்பையும் தூக்கி நோக்கி அடைஞ்சி மாவட்ட செயலாளர் பணியில் இருக்கின்ற நம்ம அண்ணன் செல்வ கணபதி அவர்களுக்கு வாழ்த்தை சொல்லி, நம்மளுடைய தருமபுரி எம்பி மரியாதைக்குரிய அருமை சகோதரர் மணி அவர்கள் கள்ளக்குறிச்சி எம்பி வந்திருக்கிறார். அவரு பாருங்க, இப்படியாதான் எங்களை பேசுறாரு. சொந்தக்காரர் ஒண்ணு சேர்ந்துட்டு சொந்தக்காரர் நம்ம கள்ளக்குறிச்சி எம்பி வந்திருக்காரு பாருங்க, நம்ம ஊருக்கு கள்ளக்குறிச்சி எம்பி வந்திருக்காரு. கும்பிடுங்க கும்பிடுங்க. அவரும் திமுக எம்பி. ஆக அனைவரும் மேட்டூர் மக்களை மதித்து வந்திருக்கின்றார்கள். இரண்டு நிமிஷம் தான் பேசுன்னு சொன்னாங்க. மேட்டூர் எம்எல்ஏ அனைவர் அனைவராலும் பாராட்டப்பட்டவன். உங்களுக்கு நான் ஏதாவது வார்த்தை சொல்லணும், கேட்கணும், இவங்களுக்கு செய்யக்கூடிய தகுதி இருக்குது. அவர்கள் செய்யக்கூட செய்யக்கூடிய இடத்தில் இருக்கின்றார்கள், நான் கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கின்றேன். அதான் இந்த மாதிரி கேட்டிருக்கின்றேன். ஆக கட்சி வெற்றியை நன்மைகளை எதிர்கட்சியும் மற்ற கட்சி குறை சொல்லுவார்கள். எனக்கு அந்த வேலை இல்லை. இவர்கள் கூட நான் கூட துணை இருந்து என்னோட தொகுதிக்கு என் மக்களுக்கு வாங்க வேண்டிய பணத்தை வாங்கி உங்களுக்கு செய்யக்கூடிய அவர்களோடு உடன் இருந்து இந்த மக்களுக்கு செய்வேன் என்று சொல்லி அவர்களை பாராட்டி நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அன்பார்ந்த உட்பட முடிவுற்ற பணிகளை பணிகளுக்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளை, உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகளை மற்றும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை.
கழக அரசிற்கு பெயரும் புகழும் சேர்த்து வருகிற நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அருமை அண்ணன் நேரு அவர்கள, நிகழ்ச்சியிலுமாக இந்த மேடையில எடுத்து அமர்ந்திருக்கிற மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொல்லுவார்கள். சொன்னாங்க. ஆக அந்த மனத்தோடு இன்றைக்கு கழக ஆட்சிக்கு நற்சான்று கொடுத்து அமர்ந்திருக்கிற அருமை நண்பர் சதாசிவம் அவர்கள, மாவட்டத்தினுடைய கோட்டாட்சியர் அவர்களா, நகராட்சி நிர்வாகத்தினுடைய மண்டல இயக்குனர் அவர்களா, இந்த நகரமன்றத்தினுடைய தலைவர் சகோதரி அவர்களை, துணைத் தலைவர் தம்பி காசி அவர்கள், அவர் அமைச்சராக பொறுப்பேற்று வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் இந்த ஆட்சி சமமாக பாவித்து திட்டங்களை வழங்கும் என்று எட்டு கோடி தமிழ் நெஞ்சங்களிலே நீக்கமற நிறைந்திருக்கிற ஒப்பாரும் மிக்காருமில்லா அண்ணன் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த மேட்டூர் நகராட்சிக்கு மட்டும் இந்த நான்காண்டு காலத்துல ஐம்பத்தி ஆறு கோடி இருபத்தி ஓரு லட்சம் அடிப்படை வசதிக்கு உண்டான பணிகளை கொடுத்திருக்கிறீர்கள். அதே போல அந்த மாவட்டத்தில் ஆத்தூர் நகராட்சிக்கு தொண்ணூறு கோடி, எடப்பாடி நகராட்சிக்கு ஐம்பத்தி எட்டு கோடி, நரசிங்கபுரம் நகராட்சிக்கு முப்பத்தி ஓரு கோடி, இடங்கண்ண சாலை மிக சிறிய நகராட்சி அதற்கு கூட நாற்பத்தி எட்டு கோடி, தாரமங்கலத்திற்கு முப்பத்தி எட்டு கோடி என்று கிட்டத்தட்ட சேலம் மாநகரத்தோடு சேர்த்து நான் யாருக்கும் சவாலாக சொல்லுவேன், சுதந்திரத்துக்கு பின்னாலே வேறு எந்த ஆட்சி காலத்திலும் இல்லாத அளவுக்கு இவ்வளவு பணிகளை கொடுத்திருக்கிற அமைச்சர் ஆளுகிற முதல்வருடைய ஆலோசனைப்படி இன்றைக்கு நாடு முழுவதும் சுற்றி சுற்றி இந்த பணிகளை நம் தலைவர் தளபதி அவர்களுடைய எண்ணத்தை ஈடேற்றுகிற வகையில பணியாற்றி கொண்டிருக்கிறவர். இந்த பஸ் நிலையத்தை வருகிற போது கூட கேட்டார், மிக குறுகிய காலத்திலே முடித்து வைத்திருக்கிறார்கள் என்று. ஒன்னரை ஆண்டு காலத்திலே இந்த பணி ஆறு கோடி ரூபாய் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணி முடிவடைந்திருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த துறையுடைய வேகம். அதைத்தான் அருமை நண்பர் சதாசிவம் அவர்கள் இன்றைக்கு மிக தெளிவாக கழக ஆட்சி எப்படியெல்லாம் திட்டங்களை கொடுத்து வருகிறது என்பதை, அண்ணா உட்காருங்க, உட்கார்.
புதிய பேருந்து நிலைய திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் வரவேற்று உரையாற்றி இருக்கிற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, இந்த மேட்டூர் நகராட்சி பேருந்து நிலையத்தை தொடங்கி வைத்து பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சி மேட்டூர் நகரத்திலே பேருந்து நிலையத்தினை திறந்து வைத்து மக்களுக்கு அர்ப்பணிக்கிற நிகழ்ச்சி. அதே போல எடப்பாடி நகராட்சி பகுதியிலே பல்வேறு பணிகளை தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சி, ஆத்தூர் நகராட்சியிலே பல்வேறு பணிகள் தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சி, நரசிங்கபுரம் நகராட்சியிலே பல்வேறு பணிகள் தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சி, இந்த சேலம் மண்டல நகராட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய புகழூர், பள்ளப்பட்டி ஆகிய நகராட்சிகளில் பல்வேறு பணிகளை தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அண்டன் அவர்கள் தொடங்கி வைத்து விழா பேருரை நிகழ்த்த இருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை ஏறத்தாழ மூன்றரை ஆண்டு காலம் மாவட்டத்திலே பொறுப்பு அமைச்சராக பொறுப்பேற்று நம்முடைய மாவட்டத்திலே சேலம் மாநகர
துறை அமைச்சர் திறந்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அமைச்சர் அவர்கள் தற்பொழுது விழா பேருரையாற்றுவார்கள்.
அண்ணன் சிவலிங்கம் அவர்களே, கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி அவர்களே, நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, கோட்டாட்சியர் அவர்களே, எங்கள் துறையினுடைய இந்த பேரூராட்சியினுடைய இந்த நகராட்சியினுடைய தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, நமது அன்பிற்கினிய எதை கேட்டால் நாம் சதாசிவம் அவர்கள் அவருடைய தேர்தல் வேலையை இன்றைக்கு முடித்து விட்டார். என்னென்ன பணி செய்ய வேண்டும் என்பதை சொல்லி சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்கு மிக மிக வேண்டியவர். அவரும் அருளும் எங்களோடு தினமும் அண்ணன் ஜி கே மணி அவர்களும் தொடர்ந்து எங்களோடு பேசுவோம். மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் நாலு பேருமே அவர் யாரை பார்க்கிறார்களோ இல்லையோ, நான் அவர்களை பார்த்து பேசிக் கொண்டிருப்பேன். நம்முடைய சதாசிவம் அவர்கள் இன்றைக்கு நல்ல மனிதர், உள்ளபடியே சொல்றேன், எல்லாமே பாசிட்டிவா சொல்லி அவருக்கு வேணுங்கிற வேலையை இந்த மேட்டூருக்கு அவர் முடிச்சு கொடுத்திருக்கிறார். நம்முடைய தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார். அவர் அவர் பாராளுமன்றத்துக்கு போவதற்கு இந்த மேட்டூர் நகரம் ஒரு முக்கியமான காரணம் என்பதை நான் சொல்றேன். அதிகமான மூன்று முறையும் அதிகமான வாக்களை பெற்று தந்திருக்கிற நகரம். எனவே இங்கே நம்முடைய கோபால் அவர்கள் நகர செயலாளர் துணைத் தலைவர் சொன்னார், எங்களுக்கு இன்னும் நாற்பத்தோரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் செய்து கொடுத்தால் மேட்டூரில் தன்னிறைவாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறார். சாலை போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், மழைநீர் வடிகால் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், ஹை லெவல் போஸ்ட் லைட் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார், அனைத்து விளக்குகளையும் மாற்றி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார், முப்பது வார்டுகளிலும் ரோடு போட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ஆக நாற்பத்தி ஒரு கோடி ஒன்பது லட்சத்துக்கு அவர் இங்கே எஸ்டிமேட் தந்திருக்கிறார். அமைச்சர் நான் தனித்தலைவர் தலைவர் துணைத் தலைவருக்கும் இங்க இருக்கிற மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன், இந்த ஆண்டு மாண்பு தலைவர் தளபதி முதலமைச்சர் அவர்களை கேட்டு எவ்வளவு அதிகமாக இந்த பகுதிக்கு நிதி ஒதுக்கி தர முடியுமோ நிச்சயமாக அதை தருவோம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே பேசுகிற போது நமது சதாசிவம் சொன்னார், எப்பவுமே அவர் பார்த்தீங்கன்னா நல்ல பேர் வாங்குறதுல அவரை மாதிரி யாரும் வாங்க முடியாது. கடையில் வந்து எல்லாம் பழைய ஆளுக்கே கொடுங்கன்னாரு. அப்படி கொடுக்கறது எங்களுக்கு சட்டம் இல்லை. அமைச்சரோ அல்லது யாரு நினைத்தாலும் அதை செய்ய முடியாது. இங்கே நீதிமன்றம் சேர்த்து கோர்ட்டில் நீதிமன்றத்திலே இப்போதுதான் கடை ஆக்ஷனுக்கு விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நான் கமிஷனர் அவர்களை கூப்பிட்டு சொன்னேன், ஏற்கனவே இருக்கிறவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று எங்களுடைய எண்ணம் அல்ல. ஆனால் இப்போது தற்போது இருக்கிற என்ன வேணும், தற்போது இருக்கிற வாடகை அவர்கள் தர சம்மதமானால் அவர்களோடு அழைத்து பேசுங்கள். பழைய வியாபாரிகளையும் அழைத்து பேசுங்கள். ஊரில் இருக்கிற புதிய வியாபாரி, பெரிய மனிதன், அரசு அலுவலர்கள், நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அல்லது நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்தால் அவர் தலைமையில் ஒரு கூட்டம் போட்டு நீங்கள் தாராளமாக அப்படி யாரும் எங்களுக்கு என்றல்ல, நகராட்சிக்கு வருவாய் வர வேண்டும். அப்படி வந்தால் அது எங்களுக்கு சரியாக இருக்கும். எனவே அவர்களுக்கு சதாசிவம் அவர்களே எங்களுக்கு தருவதற்கு எங்களுக்கு மாற்று இது இல்லை. ஆனால் பக்கத்தில் ஒரு சதுரடிக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சதுரடிக்கு ஐம்பது ரூபாய் கொடுக்குறாருன்னு சொன்னால் நீங்கள் நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்தா கூட போதும், முப்பது ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்தா நாங்கள் கொடுக்க முடியாது. அப்போ ஏழை போயிடுவோம் நாங்கள். இது எல்லா ஊர்லேயும் அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஊட்டியில் அப்படி தான் பண்ணோம். அவங்க கேட்கல. நீதிமன்றத்தில் நீ பதிமூணு கோடி ரூபா நாங்கள் வாடகை கேட்டோம். அவங்க சொன்னாங்க நாங்கள் பதிமூணு கோடி கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஊட்டியில் ஆயிரம் கடை. அவங்க நீதிமன்றத்தில் ஏலம் விடுனாங்க, முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு ஏலம் போச்சு. இதுதான் நிலவரம். திருநெல்வேலியில் கூட இதே நிலை இருக்கிறது. நாங்கள் அனைத்துமே மாவட்ட ஆட்சித்தலைவரோடு அழைத்து பேசி அதை ஒரு முடிவெடுக்க சொல்லியிருக்கிறேன். எனவே நீங்கள் நீங்களே இருந்து பேசிவிட்டாலும் எங்களுக்கு சரி, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. எனவே அப்படி தர தருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நகராட்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற ஆணையருக்கும் தலைவர், துணைத் தலைவர் அவர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள சொல்கிறேன். நானும் இங்கு சேலத்திலே மூன்றாண்டு காலம் இருந்திருக்கிறேன். ராஜேந்திரன் அவர்கள், பி எம் எஸ் அவர்கள், செல்வகண நமது செல்வ செல்வகணபதி அவர்களும் நம்முடைய கிழக்கு மாவட்ட செயலாளரோடு நான் இருந்திருக்கிறேன். இந்த சேலம் மாவட்டத்திற்கு மட்டும் நாங்கள் நம்முடைய தளபதி அவர்கள் ஒதுக்கி தந்திருக்கிற தொகையை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சேலம் மாநகராட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் பல்வேறு திட்ட நிதிகளின் கீழ் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் இந்த தளபதி அவர்கள் தந்திருக்கிறார். சேலம் மாவட்டத்திற்கு ஆறு மாநகராட்சிகள் நகராட்சிகள் இருக்கிறது. நான்கு ஆண்டுகளில் மட்டும் முன்னூத்தி எண்பது கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் ஐநூத்தி நாலு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நடைபெற்றிருக்கிறது. சேலம் மாவட்டத்திற்கு முப்பத்தோரு பேரூராட்சிகளில் நாலு ஆண்டுகளில் மட்டும் நூத்தி எண்பது கோடி அறுபத்தி எட்டு லட்சம் பணம் நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்து வளர்ச்சி திட்டங்கள் செயல்பட்டிருக்கிறது.
சேலம் மாநகராட்சி மாவட்டத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் செயல்படும் சேலம் மாநகராட்சி ஆறு நகராட்சிகள், முப்பத்தி ஒரு பேரூராட்சிகள் நான்கு ஆண்டுகளில் மட்டும் பல்வேறு திட்டங்களின் கீழ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சேலம் மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதை தாண்டி பல்வேறு திட்டங்களை செய்திருக்கிறோம். பாலங்கள் கட்டியிருக்கிறோம். புதிதாக ஏற்கனவே கட்டப்பட்டு நிறுத்தி வைத்திருக்கிற பாலங்கள் எல்லாம் முடித்து தந்திருக்கிறோம். சுற்றி சேலத்தை சுற்றி இருக்கிற ஏரிகளை சுத்தம் செய்து அந்த ஏரிகளெல்லாம் குடிநீர் ஆதாரத்தை உண்டாக்கியிருக்கிறோம். கிராமப்புறங்களிலே குடிநீர் திட்டத்தின் கீழ் ஒரே இடத்திலே ஐநூறு கோடி ரூபாய் செலவிலே குடிநீர் திட்டம் அத்தனை கிராமங்களுக்கு தந்திருக்கிறோம். சேலம் மாநகராட்சிக்கு கூடுதலாக குடிநீர் ஆதாரங்களை தந்து இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் தருகிற பணியையும் இந்த துறை செய்திருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதை காட்டிலும் ஜவுளி பூங்கா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஏக்கர் அளவிலே ஜவுளி பூங்கா ஒன்று ஆரம்பிப்பதற்கு எல்லா பணிகளும் முடிந்திருக்கிறது. விரைவிலே அந்த பணம் அந்த பணி நடைபெறும். அதை விட வெள்ளி கொலுசு தயாரிக்கிறவர்களுக்கு தனி இடம் தந்து அதுவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை விட விளையாட்டு மைதானம் தருவதற்காக இருபது கோடி ரூபாய் தந்து அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் துறையை தாண்டி அடுத்த துறையிலே ஹைவேஸ், நமது நீர்வளத்துறை மற்றும் பல்வேறு துறைகளின் சார்பாக சேலம் மாவட்டத்திற்கு தனி கவனம் செலுத்தி அந்த பணிகளெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய சட்டமன்ற நமது அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுக்கு உபரிநீர் திட்டங்களை எல்லாம் தேவை என்று பல்வேறு நேரங்களிலே பல்வேறு பிரச்சனைகளை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அது மாண்பு முதலமைச்சர் அவர்களிடம் பேசி எது சாத்தியமாகுமோ, எதை உடனடியாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ, அப்படி செய்தால் அந்த காவிரி டிஸ்பியூட்ல வராதோ, அப்படி வருகிற போது அந்த பணியை நிச்சயமாக உங்களோடு இருந்து இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு ராஜேந்திரன் எடுக்கிற அந்த நடவடிக்கைகள் நானும் உறுதுணையாக இருந்து செய்வோம் என்று சொல்லி இந்த புதிய பேருந்து நிலையத்தை நம்முடைய கான்ட்ராக்ட்காரங்களாம் சொல்லுவோம், ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் கான்ட்ராக்ட் எடுப்பாங்க. ஆனால் எடுத்த நானே வந்து இங்கே பார்த்து இன்ஸ்பெக்ட் பண்ணி இங்கே எதுக்கால இருக்கிற இடம் இபிக்கு வேண்டிய இடம், இபி இடம், அவங்க வந்து அதை பஸ் நிறுத்தத்துக்கு அனுமதி கேட்டு அதை நிறுத்தி வச்சிருக்கோம். நம்முடைய கான்ட்ராக்டருக்கு அனைவரின் சார்பாக விரைவிலே கட்டி தந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்ததற்காக அவருக்கு இந்த பொன்னாடையை அறிவித்து அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்கண்ணா, எல்லாருமே எடுத்துக்கலாம். உள்ள உள்ள போய்ங்கம்மா, உள்ள போய்ங்க. கமிஷனர் சதீஷ், கமிஷனர் உள்ள போய்.